போட்டி சூப்பராகவே ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. சிபியும் வந்துடுறாரு தமிழோட. திடீர்னு வந்து ஜானு வந்து நிற்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஜானு மேடம் திடீர்னு வந்துட்டு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. மேடம் நீங்களும் வாங்க, ஜட்ஜாக நீங்களும் இருக்கணும்னு சொல்ல, இல்லை இல்லை நான் இதில் வந்துட்டு என் பேரண்ட்காக தான் வந்திருக்கேன், நானே ஜட்ஜானா தேவையில்லாத இதுதான் இதுவாகும் லைவ் ப்ரோக்ராம், நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அமுச்சு வச்சுட்டு ஓரமாக ஷோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க ஜானு. இங்கே இதுவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்ன மாதிரி எந்த நாட்டு ஃபுட் வந்துட்டு இது பண்ணணும்னு சொல்லிட்டு சீட் எழுதி போட்டிருக்காங்க. அதை வந்துட்டு சிபியும் இன்னும் ஆப்போசிட் ஆளும் எடுக்கிறாங்க. சிபிக்கு வந்து இத்தாலியன் வருது, அவருக்கு அமெரிக்கன் வருது. போய் சமைக்கலான்ட்டு இது பண்ணுறாங்க. இத்தாலியன் எனக்கு எதுவுமே சமைக்க தெரியாதேன்னு தமிழ் சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீ வா, நான் சொல்கிற விஷயம்லாம் மட்டும் எடுத்துகிட்டு வந்து நான் சொல்கிறதெல்லாம் செஞ்சு கொடுன்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு ரெண்டு பேரும் பேண்ட்ரிக்கு போகிறாங்க. இது வேணும் அது வேணும்ன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்காரு சிபி. அப்புறம் ஐயோ நான் மாற்றி சொல்லிட்டேன், இது வேண்டாம் இது எடு இதாடு இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழுமே இது எதுக்கு அது எதுக்குன்னு கேட்டுக்கிட்டே வந்துட்டு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்த பிறகு எல்லாத்தையும் கட் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு கேட்கோன்னே லசானியா அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு லசானியாவா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ செய்வேன் பாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சூப்பராக செஞ்சிட்ருக்காரு சிபி. இதில் வந்துட்டு தமிழ் கட் பண்ணுறதை பார்த்து ம் இப்படி கட் பண்ணக்கூடாது, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விதமான கட்டிங் இருக்குது, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி கொடுக்குறாரு. அதை பார்த்து ஜானுமே அசந்து போயிடுறாங்க. சூப்பராக அப்படியே கட் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் சமைக்கிறாரு. சமைச்சு முடிச்ச உடனே டேஸ்டிங்க்கு எடுத்துகிட்டு வராங்க. ரெண்டு பேரும் ஆஃப் அன் ஹவர் டைமிங் முடிஞ்ச பிறகு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிபி தான் இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வின் பண்ணியிருக்காரு, அவர் லசானியா சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாம் சந்தோஷமாயிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் வந்துட்டு சூப்பர் சார் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு கையெல்லாம் கொடுத்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் சார், எப்படி சார் நீங்கள் சூப்பராக பண்ணீங்க, நான் கூட நீங்கள் பண்ண மாட்டீங்களோ சொதப்பிடுவீங்களோன்னு நினச்சேன்னு சொல்ல, ஆ யார் நினச்சேன், நான் வந்துட்டு டிப்ளமோ கோர்ஸ் பண்ணியிருக்கேன் இந்த குக்கிங் இதுவில், அதில் வந்துட்டு கோல்டு மெடலிஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் சார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கு. இதை பார்த்த சமந்தா ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. என்ன அவகிட்ட நல்லா சிரித்து பேசிகிட்டு இருக்கான், நெக்ஸ்ட் ரவுண்டில் அவன் ஜெயிக்கவே கூடாது, அதுக்கான வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு பிளானாக போடுறாங்க. பிரேக் விடுறாங்க கரெக்டாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ பிரேக்கில் எல்லாருக்கும் ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. தமிழ் வந்துட்டு ஜானு கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஜானு வந்துட்டு என்னது இதெல்லாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை மேடம், அது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் நான் கொடுத்ததே கிடையாது, இது என்ன புதுசு புதுசாக எது ஏதோ பண்ணிகிட்ருக்கீங்க, சரி கொடுக்கறதுக்கு வந்தீங்களா அதை மட்டும் பண்ணிட்டு கிளம்பியிருந்தேன், எதுக்கு தேவையில்லாத இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மேடம் சிபி சார் தான் கொஞ்சம் இதுவாயிடுச்சு, அதனால தான் இதை பண்ணலான்ட்டு, எனக்கு என்னமோ டவுட்டாக தான் மேடம், பார்த்தீங்களா சூப்பராக ஜெயிச்சாரு சிபி சார்னு சொல்கிறாங்க. ஆமாம் இது ஃபஸ்ட் ரவுண்ட் தான், இன்னும் ஒரு ரவுண்ட் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதுலேயே ஜெயிப்பார் மேடம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கல அவர் கூட, நீ இருக்கிறனால தான் நான் தைரியமாக இருக்கேன், நீ கண்டிப்பாக அவனை ஜெயிப்பேன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஜானு. உடனே தமிழ் சந்தோஷமாக அங்கேருந்து போகிறாங்க. இங்கே ஜூஸில் வந்துட்டு சரக்கு கலந்து கொண்டு வந்து சாம் வந்துட்டு சிபி கிட்ட கொடுக்குறாங்க. சிபியும் அதை குடிச்சிடுறாரு அவங்க ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டே.
அதுக்கப்புறம் குடிச்சு முடிச்சுட்டு போயிட்டு ஷோவில் நிற்கிறாங்க. லைவ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்க சிபி வந்து வேணும்னே ஆப்போசிட்டால் பார்த்தியாடா நான் ஜெயிச்சிட்டேன்டா, உன்னை என் காலில் விழ வைக்கிறேன் பாரு, என் பிராண்டி அதுவாக சொன்னா அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. தமிழ் வந்துட்டு ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க, என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, ஏய் நீ வாய மூடு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி அவர் பேச பார்த்து சார் குடிச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, ஏய் நீ என்ன என்ன கேட்டிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, சார் ஒரு ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் நடத்துகிறவங்க கிட்ட சொல்லிட்டு தனியாக சிபியை கூட்டிகிட்டு போகிறாங்க. தண்ணியை மூஞ்சிலே தொளிக்கிறாங்க. என்னாச்சு சார், குடிச்சிருக்கீங்களா, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா, ஏதோ பேரை காப்பாற்ற போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்படி குடிச்சிட்டு வந்தா எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தான் யோசிக்கிறாரு, சமரித்தா கொடுத்த ஜூஸ் மட்டும் தான் நம்ம குடிச்சோமே, அப்போ அதில் தான் ஏதோ கலந்துருக்குன்றதை புரிஞ்சுக்கிறாரு. அப்புறமா இப்போ என்ன பண்ணலாம், இப்போ வந்து பாரம்பரிய சமையல்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல, சார் நீங்கள் வந்துட்டு உளுந்தங்களியும் கருவாட்டு குழம்பும் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, அதுவும் இல்லாமல் உன்னை நம்பி செய்ய முடியாது, நீ என்னை தோக்கடிக்கிறதுக்கு கூட இந்த மாதிரிலாம் சொல்லலாம். இல்லை சார், இது வந்துட்டு ஜானுமாக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு, அதனால இதே செய்யலாம் அப்படின்னு மாதிரி சொல்ல, எனக்கு தான் சமைக்க தெரியாதே அதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே அவர் வந்து இந்த சிபி போயிட்டானோ பயந்துக்கிட்டு பாரம்பரிய சமையல்னு ஒன்று கலாய்ச்சிட்டு இருக்காரு. ஆனால் சிபி கரெக்டாக வராரு. வந்தோடனே வந்துட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தமிழ் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க சிபி எல்லாத்தையும் டக் டக் டக்குன்னு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷீல்டு வந்துட்டு அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. சந்தோஷமாக ஜானு கையால் அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராரு. அவங்க அம்மா ஆரத்தி எடுத்து, பார்த்தீங்களா அத்தை, என் பையனை என்னமோ திட்டினீங்களே, என் பையன் ஜெயிச்சு எவ்வளோ பெருமை தேடி கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு சொல்ல, சிபியே வந்துட்டு சொல்கிறாரு, இல்லை இந்த பெருமை இந்த வெற்றியெல்லாம் வந்துட்டு தமிழுக்கு தான் சேரும்னு சொல்ல, ஏண்டி என் பையன் கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்கான் ஒன்றும் சேரும்னு சொல்லிட்டு சொல்ல வச்சுட்டு ஏடி அடி பாவி அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு திட்டுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.